கோத்தகிரி அருகே கன்னேரிமுக்கு கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பிலான விளையாட்டு மைதானத்திற்காக தானமாக கொடுக்கப்பட்ட நிலத்தில் ஒருவர் விவசாயம் செய்து வருவதாகவும், அவரிடம் பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு மைதானமாக கொடுக்க வேண்டும் என அக்கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு தவறும் பட்சத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட போவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி கண்ணேரிமுக்கு கிராமத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் விளையாட்டு மைதானம் அமைக்க கடந்த 1975ஆம் ஆண்டு 8 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தினை பஞ்சாயத்துக்கு அப்பகுதி மக்கள் தானமாக வழங்கியுள்ளனர். ஆனால் இதுநாள் வரை சிலர் பள்ளிக்கு நிலத்தினை வழங்காமல் விவசாயம் செய்து வருவதாக பலமுறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், இதனால் பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு மைதானம் இல்லாமல் ஒரு சிலர் அரசுக்கு தானமாக வழங்கிய நிலத்தினை விவசாயம் செய்து அனுபவித்து வருவதாகவும், உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் இன்று நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் அக்கிராம மக்கள் மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
கன்னேரிமுக்கு, கோத்தகிரி கன்னேரிமுக்குலேருந்து வர்றோம் நாங்கள். நாங்கள் வந்து கன்னேரிமுக்கு ஹைஸ்கூலுக்கு 1976ஆம் வருஷம் பஞ்சாயத்து யூனியனுக்கு நாங்கள் வந்து 1.25 ஏக்கரம் எங்களுடைய பட்டா லேண்டை கிஃப்டாகி கொடுத்துருக்கோம். தான பத்திரம் பண்ணி, பத்திரமோட பண்ணி, ரிஜிஸ்டர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் இது நாள் வரைக்கும் பள்ளி மைதானத்தை வேறொரு பார்ட்டி, எங்கள் பங்காளிங்க, அவங்க அனுபவித்து அந்த பள்ளி மைதானத்தை இப்போ என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னா விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. அரசுக்கு எவ்வளோ தரவு சொல்லி அரசு இது நாள் வரை எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, விளையாட்டு மைதானமே இல்லை. ஒரு அரசு பள்ளிக்கூடம்னா பள்ளிக்கூடத்துக்கு மைதானம் வேணும். ஆனால் அந்த மைதானம் இல்லாமல் கன்னேர்முக்கில் high school play ground இல்லாமல் கன்னேர்முக்கு ஸ்கூல் நடந்துகிட்டு இருக்கு, ஹை ஸ்கூல் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் பசங்களுக்கு விளையாட்டு மைதானம் இல்லை இப்போ. அதனால் நாங்கள் வந்து இவ்வளோ முயற்சி எடுத்து எங்களுடைய பட்டா லேண்டு இப்போ 8 கோடி மதிப்பு போகிற சொத்தை அரசுக்கு தானமாக கொடுத்ததும் அல்லாமல் இந்த பிளே கிரவுண்டு மற்ற பார்ட்டி அனுபவித்து அதில் விவசாயம் பண்ணுறத உடனடியாக அரசு நிறுத்தி வச்சு மடார்னு அந்த பிளே கிரவுண்டை பள்ளிக்கே எடுக்கணும். பள்ளிக்கு எடுத்து பள்ளி பசங்களுக்கு விளையாட்டு மைதானமாக செஞ்சு கொடுத்துடணும். உடனடியாக பண்ணி கொடுக்கலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் வேறு மாதிரி இருப்போம். இதே மக்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வேறு மாதிரி இருப்போம். எங்களுடைய மூதாதையர் கொடுத்த சொத்தை காப்பாற்றி பள்ளிக்கே எடுத்து பள்ளி விளையாட்டு பசங்களை இது பண்ணி ஒரு பள்ளிக்கூடத்தை விரிவுபடுத்தி கொடுத்துடணும். அவ்வளோதான் எங்களுடைய இது. என் பேர் சண்முகம்.